சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். இப்போ இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடி சுற்றி பிறக்கும் குழந்தையின் ஜாதக அமைப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். குழந்தை கொடி சுற்றி பிறந்தால் தாய் மாமனுக்கு ஆகாதுன்னு. ஸோ அதனாலேயே வீட்டில் அம்மா வந்து கர்ப்பமாக இருக்க தன்னோட பொண்ணுக்கிட்ட, ஸோ அப்படி திரும்பி படுக்காத, இப்படி திரும்பி படுக்காத, கரெக்டாக படுத்து தூங்கு, இல்லைன்னா குழந்தை கொடி சுற்றி பிறக்கும், என் பிள்ளைக்கு ஆகாது அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. அனுபவ ரீதியாக பார்க்கக்குள்ள நிறைய அந்த ஒரு குழந்தை கொடி சுற்றி ஒரு வீட்டில் பிறக்குது அப்படின்னா அதில் நிறைய சிக்கல்கள் அப்படின்றதும் இருக்குது. அனுபவ ரீதியாகவே இதில் நிறைய உண்மைகள் அப்படின்றது இருக்குது. ஸோ குடும்பத்திலேயே ஏகப்பட்ட ஒரு குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கொடி சுற்றி பிறந்தால் கோத்திரத்துக்கு ஆகாது, மாலை சுற்றி பிறந்தால் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் கொடி சுற்றி பிறக்கிறது தாய் மாமனுக்கு மட்டும் கிடையாது, மற்ற உறவுகள் ரீதியாகவும் சில ஆகாத விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ குழந்தை பிறக்கிறச்ச 3 சுற்றுக்கள் சுற்றி இருந்தால் அந்த குழந்தைக்கே ஆகாது அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. 2 சுற்று இருந்தது அப்படின்னா அது வந்து குழந்தையோட தாய்க்கு ஆகாது. ஒரு சுற்று அந்த மாலை வந்து ஒரு சுற்று கொடியாக இருக்கக்குள்ள அது தாய் மாமனுக்கு ஆகாது. ஸோ இதில் இன்னும் பார்த்தீங்கன்னா வலது கையில் கொடி சுற்றி இருக்கக்குள்ள இது வந்து சகோதரருக்கு ஆகாது. இடது கையில், ஸோ இடது கையில் கொடி சுற்றி பிறந்தால் அது அந்த குழந்தைக்கே ஆகாது. அதாவது இடது கையில் கொடி சுற்றி பிறந்தாலும் 3 சுற்றுக்கள் கொடி சுற்றி பிறந்தாலும் அது அந்த குழந்தைக்கே வந்து ஆபத்தான விஷயம் இருக்குது அப்படின்னு மூல நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா முதல் விதி என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதல் விதி, லக்னத்தில் பாவர்கள் இருந்து அதை பாவிகள் பார்க்க லக்னமும் பாவி வீடாக ராகு அல்லது கேது இந்த இரண்டு பாவ கிரகங்களை ஒரு கிரகம் லக்னத்தில் இருந்தால் ஸோ குழந்தை வந்து கொடி சுற்றி பிறக்கின்ற அமைப்பு அப்படின்றது இருக்கும். இப்போது உதாரணத்துக்கு இந்த சார்ட் எடுத்துக்கலாம். இது மேஷ லக்னம் அப்படின்றது செவ்வாயினுடைய வீடு. செவ்வாய் வந்து இயற்கை பாவர். அப்போது இது வந்து லக்னம் வந்து பாவி வீடாக வந்துருச்சு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா சனி பகவான், உச்ச சனி பகவான் இந்த மேஷ லக்னத்தை பார்க்குறது, சரிங்களா? மேஷ லக்னத்தை பார்த்து இந்த லக்னமும் பாவி வீடு, லக்னத்துலேயும் பாவ கிரகமான ராகு இருக்கிறது, லக்னாதிபதியான செவ்வாயும் வந்து ஒரு இயற்கை பாவர் அப்படின்றதுனால ஸோ இதை வந்து உச்ச சனி பார்க்கக்கூட இந்த குழந்தை கொடி சுற்றி பிறக்குகின்ற அமைப்பு அப்படின்றது இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ராகு அப்படின்றது சர்ப்ப கிரகம்தான். ஸோ இது வந்து ஒரு அமைப்பு.
இது வந்து உதாரணத்துக்கு தான் நான் மேஷ லக்னம் கொடுத்துருக்கேன். ஸோ விருச்சிக லக்னத்தை எடுத்துக்கலாம், மகர கும்ப லக்னங்களை எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்து இயற்கை பாவர்களோட ஒரு வீடு அப்படின்றது. சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முழு பாவர் கிடையாது, முக்கால் பாவர். அப்போ இயற்கை பாவருடைய முழுமையான இயற்கை பாவர் அப்படின்றது அந்த செவ்வாய் சனியோட அமைப்பு அப்படின்றது. நிழல் கிரகங்களான ராகு கேதுக்களும் இயற்கை பாவர்கள். ஸோ அடுத்ததாக இரண்டாவது விதி அப்படின்றது பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு ரெண்டாவது எக்ஸாம்பிள். இதில் வந்து லக்னம் வந்து மேஷ லக்னம், ரிஷப லக்னம், சிம்ம லக்னமாக இருந்து, ஸோ இதில் வந்து புதன் சனி சேர்ந்திருக்கக்குள்ள, ஸோ புதன் சனி இந்த இரண்டு கிரகங்களும் லக்னத்தில் சம்மந்தப்பட்டு இருக்கக்குள்ள, ஸோ அந்த குழந்தைக்கு கொடி சுற்றி பிறக்கக்கூடிய அமைப்பு. மூன்றாவது விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் ராகு மாந்தி இருந்து, ஸோ லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து குரூர ராசியில் இருந்தால் இந்த அமைப்புள்ள குழந்தையும் கொடி சுற்றி பிறக்கிற அமைப்பு. நான் எக்ஸாம்பிளாக வந்து உங்களுக்கு மிதுன லக்னத்தை கொடுத்துருக்கேன். நம்ம 12 ராசிகளை ஆண் பெண் ராசிகள், குரூர சௌமிய ராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஆண் ராசிகள் எல்லாமே குரூரத்தில் வந்துடும், பெண் ராசிகள் எல்லாமே சௌமிய ராசிகளில் வந்துடும். அப்போது குரூர ராசியில் இந்த புதனும் சனியும் நிற்கிறது பாருங்கள். தனுசு வந்து ஆண் ராசி, குரூர ராசி. ஸோ இந்த எட்டாம் அதிபதியான சனியும் லக்னாதிபதியான புதனும் சேர்ந்து குரூர ராசியில் இருக்கிறது. அதே மாதிரி லக்னத்தில் ராகு மாந்தி இருக்கிறது. ஸோ இந்த அமைப்புள்ள குழந்தைகளுக்கும் பார்த்திங்கன்னா கொடி சுற்றி பிறக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு அப்படின்றது. ஸோ கொடி சுற்றி பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ அடுத்து நான்காம் விதி பார்த்திங்கன்னா, லக்னம் சர்பத்ரேகானமாக இருந்து லக்னாதிபதியும் சர்பத்ரேகானத்தில் சுபர்களுடைய பார்வையின்றி இருக்கக்குள்ள, ஸோ அந்த குழந்தைகளுக்கும் இந்த கொடி சுற்றி பிறக்கின்ற அமைப்பு அப்படின்றது வந்து இருக்குது. சர்பத்ரேகானம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கடக ராசியில் 11 டிகிரிலேருந்து 30 டிகிரி வரைக்கும், விருச்சிக ராசியில் 1 டிகிரிலேருந்து 20 டிகிரி வரைக்கும், மீனம் ராசியில் 20 டிகிரிலேருந்து 30 டிகிரி வரைக்கும். ஸோ இதில் இப்போ கடகத்தை எடுத்துக்கிட்டோம்னா பூசம் 3 4 பாதங்கள், ஆயிலம் 1 2 3 4 பாதங்கள். ஸோ இந்த 6 நட்சத்திர பாதங்களில் லக்னமோ லக்னாதிபதியோ இருக்கக்குள்ள, ஒருவேளை இந்த 6 நட்சத்திர பாதங்களில் உங்களுக்கு லக்னம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கடக லக்னம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, இது விருச்சிக ராசியில் 1 டிகிரியிலேருந்து 20 டிகிரி வரைக்கும் சர்பத்ரேகானம். அப்போது விசாக நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம், அனுஷம் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரத்தின் முதல் பாதம்.
ஸோ இந்த 6 நட்சத்திர புள்ளிகளில் உங்களுக்கு லக்னாதிபதி இப்போ சந்திரன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி பிறக்கக்கூடிய குழந்தையும் கொடி சுற்றி பிறக்கும். இதில் சர்பத்ரேகானம் எடுத்துக்கிட்டோம்னா 3 நட்சத்திர பாதங்கள் வரும். ரேவதி நட்சத்திரத்தின் 2, 3, 4ஆம் பாதங்கள், அதாவது மீன ராசியில் 20 டிகிரியிலேருந்து 30 டிகிரி வரைக்கும் நம்ம சர்பத்ரேகானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது இதில் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் லக்னமும் சர்பத்ரேகானத்தில் இருந்து லக்னாதிபதியும் இதில் ஏதாவது சர்பத்ரேகானத்தில் இருக்கக்குள்ள அந்த குழந்தை கொடி சுற்றி பிறக்கக்கூடிய ஒரு அமைப்புடைய குழந்தையாக இருக்கும். அது எந்த நட்சத்திர பாதங்களில் வேணால் உங்களுடைய லக்னாதிபதியோ லக்னமோ விழுந்திருக்கலாம். இதில் வந்து குரு தொடர்பு, சுக்கிரன் தொடர்பு, சுபகிரகங்களுடைய தொடர்பு வரக்குள்ளே உங்களுக்கு ஸோ இந்த அதாவது இந்த கொடி சுற்றி பிறக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து இருக்காது. சுபர்கள் இந்த லக்னத்தை பார்த்தாலோ லக்னாதிபதியை பார்க்கக்குள்ளேயோ அந்த அமைப்பு அப்படின்றது மாறுபடும். குழந்தை கொடி சுற்றி பிறக்குது அப்படின்னா தாய்மாமாவோட கையில் கத்தியை கொடுத்து ஏதாவது உங்கள் வீட்டில் பூசணி கொடியோ சுரை கொடியோ ஏதாவது ஒரு கொடி படர்ந்திருக்கு அப்படின்னா ஸோ அந்த அடி வேரை வந்து கட் பண்ண சொல்லுவாங்க. அந்த நார்த் சைடு வடக்கு பக்கமாக போகிற அந்த கொடியோட அடி வேரை வந்து அறுக்க சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பரிகாரமாக வந்து பண்ண சொல்கிறது. அதே மாதிரி இரும்பு பாத்திரம் நிறையா நல்லெண்ணெய் ஊற்றி ஸோ அதில் குழந்தையோட உருவத்தை காமிச்சு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் அந்த தோஷங்கள் சொல்லியிருக்கேன். ஒரு சுற்று குழந்தை கொடி சுற்றி பிறந்தால் யாருக்கு தோஷம், 2 சுற்று கொடி சுற்றி பிறந்தால் யாருக்கு தோஷம் அப்படின்றது. யாருக்கு வந்து அந்த தோஷம் இருக்கோ ஸோ அவங்க வந்து அந்த எண்ணெயில் அந்த குழந்தையோட முகத்தை பார்க்கணும். இது வந்து இரண்டாவது பரிகாரம். அனைவருக்கும் நன்றி.